வணக்கம் நேயர்களே. நாம டிசம்பர் மாதத்திற்குரிய கடக ராசி நேயர்களுக்கு உண்டான பலன்களை பார்க்க இருக்கிறோம். கடக ராசி நேயர்களே, கடக ராசி நேயர்கள்னு சொல்லும் போது ஒண்ணு புனர்பூச நாலாம் பாதம், இல்ல பூசத்துல நாலு பாதத்துல ஒண்ணு, இல்ல ஆயில்ய நட்சத்திரம், இந்த ஒன்பது பாதத்துக்குள்ளதான் பிறந்திருக்கணும். அப்ப புனர்பூச நாலாம் பாதத்துல பிறந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நாற்பது வயசுக்குள்ள அப்படின்னு கணக்கு போட்டோம்னா நாற்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அதிகபட்சம் ஒண்ணு கேது திசை அல்லது புதன் திசையோட கடைசியில இருப்பாங்க. பூச நட்சத்திரம் அப்படின்னு நம்ம முதல் பாதம் அப்படின்னு நம்ம கணக்கு போட்டோம்னா ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கவங்க எல்லாம் எல்லாமே புதன்ல தான் இருப்பாங்க. அந்த புதனுடைய திசை போயிட்டு இருக்கோம் உங்களுக்கு. ஏன் நான் சொல்ல வரேங்கிறத சொல்றேன். இதுல இந்த கடகராசி நேயர்கள்ல ராகு திசை ராகு புத்தி, குரு திசை குரு புத்தி இவங்களுக்கு நடக்குதா? குரு கூட பரவாயில்ல, இருந்தாலும் குரு நடக்குதா, ராகு நடக்குதா, ராகு திசை ராகு புத்தியோ குரு திசையோ குரு புத்தியோ நடக்குதா அப்படிங்கிறத கொஞ்சம் கவனிச்சு பார்த்துக்கோங்க. இல்லைன்னா உங்களுடைய அஸ்ட்ராலஜரை நீங்க வந்து கன்சிடர் பண்ணிக்கோங்க. ஏன் நான் பின்னாடி சொல்றேன். அனைவரும் எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று முறையான வழியில் இன்பமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் வேத யோகராஜன். ஆன்மீகம் சம்பந்தமாகவும் ஜோதிடம் சம்பந்தமாகவும் இன்னும் பல விஷயங்கள் சம்பந்தமாகவும் நாங்க போடுற இந்த காணொலியை நீங்க பெற்று முறையான பலனை அடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நேயர்களே, சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க ராசிக்குள்ள போவோம். டிசம்பர் அஞ்சு வரைக்கும் ராசியில வக்கரத்துல உள்ள குரு, அதாவது உச்ச வக்கரத்துல உள்ள குரு உங்களுடைய ராசிநாதன் டிசம்பர் ஆறுக்கு மேல அவர் வந்து மிதுனத்துக்குள்ள என்ட்ரி ஆகுறார். அப்ப இதனால என்ன நடக்கும்? உடல் நலத்துல கவனமா இருக்கணும். ஏன்னா இந்த கடகராசிக்கு ஆறு கூடியவர், ஒன்பது கூடியவர் அவர் தான், இருந்தாலும் ஆறு கூடியவர், ரெண்டு ரோல் அப்படின்றனால பன்னெண்டுல இருந்து ஆறை பாக்குறதுனால உடல் நலம். அடுத்து யாராவது லவ் பண்ற யங் ஸ்டேஜ்ல இருந்தாங்க அப்படின்னா அதுல ஒரு முரண்பாடு. ஒரு நாற்பது வயசுக்கு மேற்பட்டவங்களா இருந்தா வங்கியில் கடன் பெறக்கூடிய சூழல்.
ஆசிரியர், சீனியர், மென்டல் வெல்விஷர், நமக்கு வேலை சொல்லி கொடுத்தவங்க, குரு அந்த ஸ்தானத்துல உள்ள இவங்கள்ட்ட எல்லாம் ஒரு கருத்து வேறுபாடு டிசம்பர் ஆறுக்கு மேல. ஓகே, ஸோ டிசம்பர் அஞ்சுக்குள்ள எதா இருந்தாலும் அவங்கள்ட்ட கேட்கறது வைக்கிறது இதெல்லாம் கேட்டுக்கோங்க, கிளியர் பண்ணிக்கோங்க, ஒரு கிளாரிட்டி வந்துருங்க. டிசம்பர் ஆறுக்கு மேல அல்லது எட்டுக்கு மேல காதல் கசக்கும். சொத்து, பூர்வ புண்ணிய சொத்துல வந்து வழக்குகள் ஏற்படுமா? நிறைய வாய்ப்பு இருக்கு. எட்டாம் தேதிக்கு மேல, டிசம்பர் எட்டாம் தேதிக்கு மேல பூர்வ புண்ணிய சொத்து சம்பந்தமா, அதுவும் பழைய சொத்து சம்பந்தமா வழக்குகள் இருக்கானா இருக்கு. அப்படி வழக்கம் இல்லாதவங்க முடிச்சவங்க வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சொத்தை வச்சு கடன் பெறுதலுக்கு உண்டான வேலைகள் நடக்கும். பிற மொழி பேசக்கூடிய அந்நியர்கள், அதாவது சொந்தம் இல்லாத நம் பழக்க வழக்கத்தால் உருவான அந்த நட்பு வந்து திடீர் நட்பால முதல் வாரத்துல லாபம் இருக்கும். மிச்சம் இருக்கிற மூணு வாரம் வந்து நீங்க அவங்கள விட்டு கொஞ்சம் ஒதுங்கி இருந்துக்கிறது நல்லது. அதாவது நான் சொல்றது, ஒரு ஃப்ரெண்டு இருப்பாங்க, அவரே நமக்கு அந்நியர், பட் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு வருவார், ஹாய் ப்ரோ, ஹாய் டூட் அப்படின்னு வருவாங்க இல்லையா, அந்த மாதிரி வருவாங்க. டக்குன்னு பார்த்தோன்னே டக்குன்னு ஒரு ஒரு ஐநூறாயிரம் எடுத்து செலவழிப்பார் உங்களுக்கு. ஆஹா என்னடா நட்பு, இது இல்லை இதில் வல்லவோ நட்பு அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு வரும். அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற மூணு வாரம் வந்து கொஞ்சம் டேஞ்சரான சூழல் உருவாகும். ஸோ கவனமா இருங்க, ஒதுங்கி இருங்க. குரு பார்வை இருப்பினும் குரு ஆறுக்குடையவர், அதில் நீங்க கவனமா இருந்துக்கோங்க, பார்த்துக்கோங்க. டிசம்பர்ல லாபம் உண்டா? உண்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெளிநாட்டு பயணம் கண்டிப்பா நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். டிசம்பர் ஒன்பதுல இருந்து இருபதுக்குள்ள இந்த வெளிநாட்டு பயணம் சம்பந்தமான தொடர்பு, உடன்பிறப்புகள் அல்லது பூர்வீக சொத்து பிரிப்பு மாதத்தோட முற்பகுதியிலே நம்ம முடிச்சுக்கணும். அப்படி இல்லைன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வழக்கு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு, சொத்துல வழக்கு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. குறிப்பா பூர்வீக சொத்துல, நிலத்துல. அது பழைய நிலமா இருந்தா கண்டிப்பா வரும். நான் சொல்றேன் இல்லையா, கடக ராசிக்காரங்களுக்கு இந்த ராகு திசை ராகு புத்தி, குரு திசை குரு புத்தி. ஏன்னா நவம்பர் இருபத்தி நாலுக்கு மேல ராகு அவர் வந்து கடக ராசிக்கு எட்டுல சுயசாரத்துக்கு வரப்போறாரு, வந்துட்டு இருக்காரு, வந்துட்டு வாரு, இருபத்தி நாலுல என்ட்ரி ஆகுறாரு. சோ உங்களுக்கு வந்து இந்த முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த ராகு திசை ராகு புத்தி, குரு திசை குரு புத்தி, அதுல குறிப்பா வாகனத்துல அதிகமா டிராவல் பண்றவங்களா இருந்தா ரொம்ப கவனமா இருங்க. ஏன்னா ஏன்னா சில விபத்துகளை சந்திக்க வேண்டியது இருக்கு. அதனால எப்பயுமே ஒரு ஆத்ம சுத்தி எடுத்துக்கோங்க. இல்ல வேதாத்திரி மகரிஷியோட அந்த அரு அருட்காப்பு இருக்குல்லையே, அருட்காப்பு எடுத்துட்டு போங்க.
இல்ல அவரவர் மதத்துல இருக்கவங்களா இருந்தா அவரவர் மதத்துல உடைய இறைவனை ஒரு ஒரு நம்பிக்கையில வழிபட்டுட்டு போங்க. கிறிஸ்டினா இருந்தா கார்டியன் ஏஞ்சலை கும்பிட்டுட்டு போங்க, ஆர்ச் ஏஞ்சல்னு சொல்லக்கூடிய கார்டியனை கும்பிட்டுட்டு போங்க. மைக்கேல், அவுரியேல், கேப்ரியேல், ம் இந்த மாதிரி வந்து அந்த ஆர்ச் ஏஞ்சலை கும்பிட்டுட்டு போங்க, கார்டியன் ஏஞ்சலை கும்பிட்டுட்டு போங்க. குழந்தை பேரு பிறக்கிற பட்சத்துல இப்ப உங்களுக்கு உங்களுக்கு வந்து கடகராசியா இருக்கு, உங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குன்னா அவங்களுக்கு ஏதாவது குழந்தை பிறக்குதுன்னா அவங்களுடைய குழந்தைக்கு கண்டிப்பா வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா செலவு அதிகமா இருக்கும். சிசேரியனா கூட மாற வாய்ப்பு உண்டு. இந்த கடகராசிக்காரங்களுடைய அதாவது ரொம்ப மூத்த வயசுல இருக்கிற தந்தை இருக்காங்க இல்லையா, ஒரு அறுபத்தஞ்சு எழுபதுக்கு மேற்பட்டு எழுபது அந்த ரேஞ்சில் இருக்கிற அவங்களுடைய தந்தைக்கு வந்து பிப்ரவரி பத்துக்கு மேல வந்து மருத்துவ செலவு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. கவனமா இருங்க, அதை புறக்கணிக்காதீங்க. வாயை வச்சு பொழைக்கிற எல்லாமே லாயரு, பாடகரு, புரோக்கரு, ஜோதிடரு, பட்டிமன்ற பேச்சாளரு, ஓகேவா, இப்படி பேசி வேலை பார்க்குற எல்லாருமே வந்து டிசம்பர் இருபது வரைக்கும் அது லாபகரமா இருக்கும், பிரச்சனை இல்லை. புனர்பூசம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பிறரை வெல்லணும் அப்படிங்கிறக்காக அதிகமா ஞானத்தை செலவிடுவீங்க நீங்க. ஏன்னா உங்களுடைய அந்த ஒன்பது கூடிய ராசிநாதன் பன்னெண்டுல சுயசாரத்துல இருக்கார், வக்கரம் பெற்று இருக்கார். அதனால அதிகமான வந்து ஞான விரயம் ஏற்படும், சிந்தனா விரயம், ஞான விரயம் ஏற்படும். பூசம் பூசத்திற்கு கடின உழைப்பு, வக்கர சனி வக்கர நிவர்த்தி ஆகிற வரைக்கும் பூசத்துக்கு கடின உழைப்பு. ஆயில்யம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு ராகு திசை ராகு புத்தி இருந்தா, குரு திசை குரு புத்தி இருந்தா கவனமா இருங்க. ஏன்னா திடீர் இடமாற்றத்தை கொடுத்துரும், இல்ல விபத்தை ஏற்படுத்தி விட்டுரும். மாணவர்களுக்கு பெருசா மதிப்பெண்ணெல்லாம் வந்து கொடுக்காது, மதிப்பெண்ணெல்லாம் பெருசா எதிர்பார்க்க முடியாது. ஒரு சில பேருக்கு வேலை பார்க்குற இடத்துல நீங்க ஏதாவது தப்பு பண்ணிட்டீங்கன்னா நீங்க உங்களை எக்ஸ்பெல் பண்ணிடுவாங்க, அதை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவாங்க கௌரவமா. குருஸ்தானத்துல உள்ள பெரியவர்கள், அதுல குறிப்பா நடுத்தர வயது உள்ளவர்கள், இந்த ஏதாவது புகையிலை இந்த மாதிரி ஏதாவது பழக்கம் இருந்தா தயவு செஞ்சு அதை குறைச்சிக்கோங்க. ஏன்னா இந்த சமயத்துல அந்த புகையிலை பழக்கம் ஏற்படுறதுக்கு இல்ல அது அதிகமாகறதுக்கு வாய்ப்பு உண்டு. புகையிலை கொல்லும், ஓகேவா, கட்டுப்பாட்டுல வச்சுக்கோங்க.
பிரச்சனை வர்றதா இருந்தா எட்டுல இருந்து இருபத்தஞ்சுக்குள்ள வரணும். சொத்து சம்பந்தமா கடன், அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த பெண்களுக்கு, கடகராசிக்கார பெண்கள் இந்த சமயத்துல இந்த மாதவிடாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் கொஞ்சம் வெள்ளைப்படுதல் அப்படிங்கிற பிரச்சனையும் உருவாக வாய்ப்பு இருக்கு, புறக்கணிச்சிடாதீங்க. ஆண்களா இருந்தா அதுல குறிப்பா சீட்டட் ஒர்க் பாக்குறவங்களா இருந்தா கான்ஸ்டிபேஷன் சொல்லக்கூடிய மலச்சிக்கல், மூலம், பைல்ஸ் இது சம்பந்தமான ப்ராப்ளங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு, கவனமா இருங்க. என்னடா இவர் ஜோதிடர் தானே டாக்டர் மாதிரி பேசுறாருன்னு நினைக்காதீங்க. ஆறாம் இடம் ஜோதிடத்துல வம்பு வழக்கு மற்றும் நோயை குறிக்கக்கூடிய ஒரு பாவம்ன்றனால அது வலுப்பெறுகிறது அப்படின்றனால நான் அதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். பிப்ரவரி பத்துக்கு மேல தொழிலாளர் சம்பந்தமான பிரச்சனை கொஞ்சம் விலகிரும், லாபம் இருக்கும். ஆனா நேர்மையை காப்பாற்ற முடியுமா? நேர்மையை காப்பாத்தி நடக்க முடியாது. அவங்கள்ட்ட சில பொய்கள் சொல்ல நேரிடும். ஏற்கனவே சொன்ன மாதிரி அப்பாக்கள் மூத்த வயது உடையவர்களாக இருந்தால், கடகராசிக்காரர்களுடைய அப்பாக்கள் மூத்த வயது உடையவர்களாக இருந்தால் அவர்களை பார்த்து வச்சுக்கோங்க, புறக்கணிக்காதீங்க. மருத்துவ செலவு வருவதற்கான வாய்ப்புண்டு. நன்றி கடகராசி நேயர்களே.